ஹலோ வியூவர்ஸ், நான் உங்கள் Sujitha. நீங்க ஒரு தமிழ் பேசக்கூடிய நபரா இருக்கீங்க அப்படின்னா உங்ககிட்ட பேசக்கூடியவங்க இங்கிலீஷ்லயோ ஹிந்திலயோ தெலுங்குலயோ மலையாளத்திலயோ இந்த மாதிரி வேற ஏதோ லாங்குவேஜ்ல பேசும்போது உங்க ரெண்டு பேருக்கும் நடுவுல எப்பவுமே ஒரு கம்யூனிகேஷன் கேப் இருக்கும். நீங்க சொல்றது அவங்களுக்கு ஒழுங்கா புரியாது, அவங்க சொல்றது உங்களுக்கு ஒழுங்கா புரியாது. இந்த மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும். அதே மாதிரி தாங்க நீங்களும் உங்களோட பார்ட்னரும் வெவ்வேறு காதல் மொழிகள் பேசும்பொழுது உங்க ரெண்டு பேருக்கும் நடுவுல கம்யூனிகேஷன் கேப் உருவாகிறதா நம்மளோட ஆத்தர் மேரி சாப்மன் அவர்கள் சொல்றாரு. காதல்ல மொத்தம் 5 மொழிகள் இருக்கு. இந்த 5 மொழிகள் என்னென்ன அப்படிங்கறத பத்தியும், உங்களோட பார்ட்னரோட மொழி என்னங்கிறத நீங்க எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கறத பத்தியும், எப்படி எஃபெக்டிவா அவங்களோட காதல் மொழியில பேசி உங்களோட திருமண வாழ்க்கையோ இல்ல உங்களோட ரிலேஷன்ஷிப்பையோ நீங்க பியூட்டிஃபுல்லா மாத்துறது அப்படிங்கறத பத்தியும் தான் The 5 Love Languages அப்படிங்கிற புக்ல டாக்டர் மேரி சாப்மன் அவர்கள் கொடுத்திருக்காரு. இந்த புக்கை தமிழ்ல மொழிபெயர்த்தவங்க திருமதி நாகலட்சுமி சண்முகம் அவர்கள். காதலின் 5 மொழிகள் அப்படின்னு தமிழ்ல மொழிபெயர்த்திருக்காங்க. இந்த புக்கோட சம்மரியை தான் இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். நீங்க ஒரு காதலிச்சிட்டு இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப்ல இருக்கக்கூடிய பீப்புள்ஸா இருக்கலாம், இல்ல இப்பதான் கல்யாணம் ஆயிருக்கு அப்படிங்கிற நியூ கப்பிள்ஸா இருக்கலாம், இல்ல கல்யாணம் ஆகி ஒரு 10-15 வருஷம் ஆன கப்பிள்ஸா கூட இருக்கலாம். பட் உங்க எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஒரு காமனான கேள்வி, திருமணத்துக்கு அப்புறம் காதல் எங்க போகுது அப்படிங்கிறது தான். நிறைய பேரு கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமா நாங்க லவ் பண்ணும்போது அப்படிலாம் இருந்தோம், நாங்க லவ் பண்ணும்போது அவன் இப்படி எல்லாம் கேர் பண்ணா, பட் கல்யாணத்துக்கு அப்புறம் என்ன கண்டுக்கிறதே கிடையாது, கல்யாணத்துக்கு அப்புறம் இவ என்கிட்ட பேசுறதே கிடையாது அப்படின்னு சொல்லி அவங்க அவங்க பார்ட்னரை ஏகப்பட்ட குறை சொல்ல ஆரம்பிப்பாங்க. கல்யாணத்துக்கு அப்புறம் உண்மையாவே காதல் அப்படிங்கிறது காணாம போயிடுச்சோ அப்படின்னு யோசிக்கிற அளவுக்கு நிறைய காதல் தம்பதிகளுக்கு நடுவுல ஏகப்பட்ட பிரச்சனைகளை இன்னைக்கும் நம்ம பாத்துக்கிட்டு இருக்கோம். இதுக்கு ஒரு முக்கியமான காரணம் ஒருத்தருடைய காதல் மொழி இன்னொருத்தருக்கு ஒழுங்கா புரியாம இருக்கிறது தான். பொதுவாவே காதல் வயப்படுதல் அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லுவாங்கங்க. நீங்க லவ் பண்றீங்க அப்படிங்கிறது வந்து கிட்டத்தட்ட ஒரு இமேஜினரி வேர்ல்ட்ல நீங்க வாழற மாதிரி, ஒரு மாயாஜாலமான ஒரு உலகத்துல இருக்கிற மாதிரி. அது வந்து கொஞ்ச நாளைக்கு நம்ம மைண்ட்ல நீடிச்சிட்டு இருக்கோம். ஆனா ஒன்ஸ் நம்ம உண்மையான உலக வாழ்க்கைக்கு திரும்பினதுக்கு அப்புறம், ரியாலிட்டிக்கு காலை வச்சதுக்கு அப்புறமா தான் நம்மளோட பார்ட்னர் கிட்ட என்னென்ன தப்பு இருக்கு அப்படிங்கறதே நம்ம கண்டுபிடிக்க ஆரம்பிப்போம். குறிப்பிடாவே காதல் வயப்படுதல் அப்படிங்கிறது ஒரு 2 வருஷம் வரைக்கும் வரும் அப்படின்னு சொல்லலாம். அதாவது கிட்டத்தட்ட 2 வருஷம் வரைக்கும் ரெண்டு பேருமே ஒரு இமேஜினரி வேர்ல்ட்ல வாழ்ந்துகிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு தன்னுடைய பார்ட்னர் தான் இந்த உலகத்திலேயே பெர்ஃபெக்டான மனுஷங்க, இவங்க கிட்ட எந்த வித குறையுமே கிடையாது, இவங்க தான் இருக்கிறதுலயே 100% கரெக்டா இருக்கிற பையன் இல்ல கரெக்டா இருக்கிற பொண்ணு அப்படின்னு தோணிக்கிட்டு இருக்கோம். ஆனா ஒன்ஸ் அவங்க ரியாலிட்டியில கால் வைக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா இது வரைக்கும் அவங்களோட ஃப்ரெண்ட்ஸோ இல்ல அவங்கள சுத்தி இருக்கிறவங்களோ அவங்க பார்ட்னரை பத்தி சொன்ன குறைகள் எல்லாமே அவங்க கண்ணுக்கும் தெரிய ஆரம்பிக்கும். அன்னைக்கே என் ஃப்ரெண்டு சொன்னா நான் அப்பவே கேட்டிருந்திருக்கணும் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சமா அவங்க பார்ட்னர் கிட்ட சண்டை போட ஆரம்பிப்பாங்க. இந்த நேரத்துலதான் அவங்க ரெண்டு பேருக்கும் உண்மையாவே இந்த காதல் வயப்படுதல் அப்படிங்கிற விஷயத்துல இருந்து வெளியில வந்து ரியாலிட்டியா அவங்க ஃபேஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் கிட்டத்தட்ட 2 வருஷத்துக்கு மேலதான் நடக்க ஆரம்பிக்கும். அப்படி அவங்க ரியாலிட்டியை ஃபேஸ் பண்ணும்போது 90% ஆஃப் the time அவங்க பிரேக்கப் ஆகி பிரிஞ்சு போயிடுவாங்க. பட் அதையும் மீறி ஒரு சில பேர் ஒன்னா இருந்து திருமணம் பண்ணிக்கிறது உண்டு.
அப்படி பண்ணிக்கிட்டவங்களுக்கு காதலிக்கும் போது இவன் அப்படிலாம் இருந்தானே, இப்ப ஏன் இப்படி இல்லாம போயிட்டான் அப்படிங்கிற கேள்வி ரொம்ப நேரமா மைண்டுக்குள்ள ஓடிக்கிட்டு இருக்கும். இதுக்கு உண்மையான காரணம் அவங்களுடைய காதல் மொழி உங்களுக்கு ஒழுங்கா புரியாம இருக்கிறது தான். அந்த குட்டியோண்ட பக்கெட்டை, அந்த குட்டியோண்ட காதல் கேணிய எப்படி எப்பவுமே நிரப்பி வைக்கிறது, எப்படி நம்மளோட ஹார்ட்டை லவ்ல ஃபுல்ஃபில்டா வச்சுக்கிறது அப்படிங்கறத பத்தி தான் இந்த 5 காதல் மொழிகள்ல நம்ம பார்க்க போறோம். ஒவ்வொரு பார்ட்னருக்கும் பொதுவா காதல் மொழிகள் அப்படிங்கிறது வெவ்வேறையா இருக்கலாம். உங்களோட காதல் மொழி வேறையா இருக்கும், அவங்களோட காதல் மொழி வேறையா இருக்கும். ஆனா உங்களோட லைஃப் உண்மையாவே ஹாப்பியா இருக்கணும், நிஜமாவே உங்களோட லைஃப்ல ஒரு டிஃபரன்ஸ் நீங்க பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அவங்களோட காதல் மொழியை நீங்க கத்துக்கிட்டு நீங்க அந்த மொழிகள்ல பேச ஆரம்பிக்கணும். மொழிகள் 5 இருந்தாலுமே கூட இதை வெளிப்படுத்துறதுக்கு நம்ம கிட்ட 1000 வகைகள் இருக்கு. முதலாவது காதல் மொழி பாராட்டு வார்த்தைகள். உதாரணத்துக்கு நீங்க உங்க பார்ட்னர் உங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு நினைச்சாலோ, இல்ல உங்களுக்காக ஒரு வேலையை செய்யணும் அப்படின்னு நினைச்சாலோ, இந்த வேலையை செய்ய நான் நேத்தே சொல்லியிருந்தேன், இதை நீ செய்யவே கிடையாது, இப்ப வரைக்கும் இதை இப்படியே வச்சிருக்க, இதெல்லாம் யார் செய்வாங்க அப்படின்னு இப்படி கத்துறதுக்கு பதிலா அவங்க கிட்ட ஒரு வேண்டுகோளா அதை வைங்க. பிளீஸ்பா, இந்த ஒண்ணு மட்டும் எனக்காக செஞ்சு தரியா அப்படின்னு ஒரு வேண்டுகோளா வைக்க ஆரம்பிங்க. அப்படி அவங்க ஏதாவது ஒரு ஹெல்ப் உங்களுக்கு பண்றாங்க அப்படிங்கிற பட்சத்துல, இந்த ஒரு ஹெல்ப் பண்ணதுக்கு நான் உனக்கு ரொம்பவே thank பண்றேன், இந்த ஹெல்ப்பை நீ இன்னைக்கு பண்ணது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது அப்படின்னு அவங்கள அப்ரிஷியேட் பண்ணுங்க. அப்படி பண்ணும் பொழுது இந்த பாராட்டு வார்த்தைகளை அவங்க ஏத்துக்கிட்டு உங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு அவங்களே நினைக்க ஆரம்பிப்பாங்க. இது உங்களோட பார்ட்னரோட முதன்மை காதல் மொழி பாராட்டு வார்த்தைகளா இருந்தா கண்டிப்பா அவங்க இதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டு உங்களுக்கு தேவையான ஹெல்ப்பை அவங்க தானாவே செய்ய ஆரம்பிப்பாங்க. காதல் அப்படிங்கிறது எப்பவுமே ஒரு அதிகார தோரணையிலயோ இதை நீ செஞ்சுதான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரியோ இல்லாம ஒரு வேண்டுகோளா இருக்கும் பொழுது, ஒரு பாராட்டு வார்த்தையா இருக்கும் பொழுது அது ரொம்பவே மேன்மையா ரொம்பவே ஹாப்பியான ஒன்னா இருக்கும். பொதுவாவே நம்ம மத்தவங்க கிட்ட ஒரு விஷயத்த சொல்றப்போ நம்மளோட டோன் வேற மாதிரி இருக்கும், நம்மளோட வார்த்தைகள் வேற மாதிரி இருக்கும். உதாரணத்துக்கு சொல்லணும்னா ஒருத்தர்கிட்ட ஹெல்ப் கேட்கிறப்போ, ஏ பிளீஸ்பா இந்த ஹெல்ப் எனக்கு பண்ண அப்படின்னு நம்ம கேட்கலாம். ஏ பிளீஸ்பா இந்த ஹெல்ப் எனக்கு பண்ணு இப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த ரெண்டு வகைக்கும் ஏகப்பட்ட வித்தியாசங்களை உங்களால உணர முடியும். எப்பவுமே வார்த்தைகளை விட நம்மளோட டோன் ரொம்பவே முக்கியமான ஒண்ணு. ஒருத்தரை பாராட்டணும் அப்படிங்கிறப்பவோ இல்ல ஒருத்தர்கிட்ட ஒரு விஷயம், குறிப்பா நம்மளோட பார்ட்னர் கிட்ட ஒரு விஷயத்த கேட்கணும் அப்படிங்கிறப்பவோ முடிஞ்ச அளவுக்கு சாஃப்டான டோன்ல ரொம்பவே மென்மையா அதை பேசுங்க. அப்படி இருக்கும் பொழுது நிறைய நேரங்கள்ல அவங்க உங்களுக்கு விரும்பி உதவி செய்வாங்க. இல்ல எனக்கு இந்த மாதிரி பேசலாம் தெரியாது, எனக்கு வார்த்தைகளால அப்ரிஷியேட் பண்ண தெரியாது அப்படின்னா வேற வழிகளையும் அதை நீங்க செய்யலாம். எக்ஸாம்பிளுக்கு அவங்க இல்லாதப்போ அவங்களுக்கு சர்ப்ரைசிங்கா ஒரு சின்ன லவ் லெட்டரோ இல்ல சின்ன ஒரு கவிதையோ நீங்க எழுதி வைக்கலாம். அவங்களோட அப்பா அம்மா முன்னாடியோ இல்ல உங்களோட அப்பா அம்மா முன்னாடியோ அவங்கள பாராட்டுற மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்த சொல்லலாம். இன்னைக்கு இவங்க இந்த விஷயத்த செஞ்சது எனக்கு ரொம்பவே ஹாப்பியா இருந்தது, இன்னைக்கு இவங்க எனக்கு இதுல ஹெல்ப் பண்ணாங்க அப்படின்னு மத்தவங்க முன்னாடி நீங்க பாராட்டும் போது அது அவங்களை ரொம்பவே சந்தோஷப்படுத்தும். உங்களோட குழந்தைகள் கிட்ட நீங்க சொல்லலாம், உங்க அப்பா பாத்தியா எப்படி ஹெல்ப்ஃபுல்லா இருக்காரு, அவர் மாதிரி நீயும் இரு, உங்க அம்மா பாத்தியா எப்படி வீட்டு வேலையெல்லாம் கவனிச்சுக்கிறாங்க, அவங்களுக்கு நீயும் ஹெல்ப் பண்ணு அப்படின்னு உங்க குழந்தைங்க முன்னாடி அவங்களை அப்ரிஷியேட் பண்ணலாம். இப்படி பண்ணும்பொழுது இந்த பாராட்டு வார்த்தைகள் உங்களோட பார்ட்னரோட மனசை கண்டிப்பா அதிக லெவல்ல மாத்தும். ரெண்டாவது காதல் மொழி பிரத்யேகமான நேரம்.
பொதுவாவே நீங்க ஒரு ஹோட்டலுக்கு சாப்பிட போறீங்க அப்படின்னா அங்க ஒரு செட் ஆஃப் காதலர்கள் உட்காந்துருக்காங்க, இன்னொரு சைடு ஒரு செட் ஆஃப் கப்பல்ஸ் உட்காந்துருக்காங்கன்னா அவங்கள பார்த்த உடனே உங்களால டிஃபரன்ஸ் கண்டுபிடிக்க முடியும். காதலர்கள் எப்பவுமே ஒருத்தர் ஒருத்தர் கொஞ்சிட்டு ஊட்டி விட்டுட்டு ரொம்பவே பக்கத்துல பக்கத்துல உட்காந்துட்டு நெருக்கமா சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. ஆனா கப்பல்ஸை பாத்தீங்கன்னா எய்தாப்ல எய்தாப்ல உட்காந்துட்டு நீ யாரோ நான் யாரோங்கிற மாதிரி அவங்க அவங்க போனை பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. ஏன் இப்படி இருக்காங்க அப்படின்னா காதலர்கள் எப்பவுமே பிரத்யேகமான ஒரு நேரத்தை ஒருத்தரோட ஒருத்தர் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்னு நினைப்பாங்க. பட் கல்யாணம் ஆனவங்க இவங்க கூட தானே எல்லா வருஷமும் இருக்க போறோம் அப்படின்னு நினைச்சு அவங்களோட ஒழுங்கா டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்க மாட்டாங்க. இதனாலதான் நம்மளால பார்த்த உடனே ஒரு காதலர்களுக்கும் ஒரு கப்பலுக்கும் கிளியரான டிஃபரன்ஸை கண்டுபிடிக்க முடியுது. நிறைய நேரங்கள்ல ரெண்டு பேர் இப்ப கப்பிள்ஸா இருக்காங்க அப்படின்னா ஒருத்தர் அதிகமா டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்னு நினைப்பாங்க. பட் இன்னொருத்தருக்கு அந்த டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கிறது முக்கியமான விஷயமா தோணாது. ஏன்னா ரெஸ்ட் ஆஃப் the life இவங்க கூட தானே இருக்க போறோம், 10 நிமிஷம் தனியா உட்காரத்துல என்ன ஆயிட போகுது அப்படின்னு நினைப்பாங்க. பட் அவங்களோட பார்ட்னருக்கு அது எவ்வளவு முக்கியம் அப்படிங்கறத புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்காக இவங்க டைம் ஸ்பெண்ட் பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா அவங்களோட திருமண வாழ்க்கை ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒன்னா கண்டிப்பா மாறும். பொதுவாவே ஒரு பெண்ணோ இல்ல ஆணோ அவங்களோட பார்ட்னர் கிட்ட பேசுறாங்க அப்படிங்கிறப்போ அவங்களோட பார்ட்னர் கவனிக்கக்கூடிய நேரம் உச்சகட்டமா 17 செகண்ட்ஸ் தான் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. 17 செகண்டுக்கு மேல தான் பார்ட்னர் ஏதாவது ஒரு விஷயத்த பேசினாலோ இதெல்லாம் எனக்கு ஏற்கனவே தெரியும் அப்படிங்கிற மாதிரியோ இல்ல இதெல்லாம ஒரு விஷயம் நீ பேசிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரியோ ரியாக்ட் பண்ணிட்டு நிறைய பேர் எந்திரிச்சு போயிடுறாங்க. இதனால இவங்க ரெண்டு பேரும் ஒழுங்கா டைம் ஸ்பெண்ட் பண்றதுக்கான நேரம் அமையறது கிடையாது. இல்ல ஒரு சில நேரங்கள்ல அவங்க பார்ட்னர் ஏதாவது பேச வரப்போ இவங்க குறுக்கிட்டு வேற ஒரு விஷயத்த பேசுறது, இல்ல இவங்க நடுவுல பூந்து வேற ஒரு விஷயத்த சொல்றது அப்படின்னு பண்ணி அவங்க பார்ட்னர் பேசக்கூடிய விஷயத்தையே கம்ப்ளீட்டா டிஸ்டர்ப் பண்ணி விட்டுறாங்க. இந்த மாதிரிலாம் நீங்க பண்ணும்பொழுது உங்க பார்ட்னருக்கு உங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணும் அப்படிங்கிற ஆசை குறைய ஆரம்பிச்சு அவங்க உங்ககிட்ட இருந்து விலகி போக ஆரம்பிச்சிருப்பாங்க. இந்த மாதிரி நீங்களும் இது வரைக்கும் பண்ணியிருந்தீங்கன்னா இந்த வீடியோ பாக்குறப்போ ஏன் இதெல்லாம் நடக்குதுன்னு உங்களுக்கு கண்டிப்பா புரிஞ்சிருக்கும். அதுக்கு முக்கியமான காரணம் அவங்களோட காதல் மொழி பிரத்யேகமான நேரமா இருந்திருக்கும். அதாவது அவங்க டைம் ஸ்பெண்ட் பண்றதுதான் நம்மளுக்கு வாழ்க்கையில முக்கியமான விஷயம்னு நினைச்சிருந்திருப்பாங்க. ஆனா நீங்க டைம் ஸ்பெண்ட் பண்றதை ஒரு பெரிய விஷயமா நினைச்சிருக்க மாட்டீங்க. அதனால நீங்க கொஞ்சம் கொஞ்சமா அதை அவாய்ட் பண்ண அவாய்ட் பண்ண அவங்களும் உங்ககிட்ட இருந்து விலகி போயிட்டே இருந்திருப்பாங்க. பட் நீங்க அவங்களோட இன்டென்ஷனை புரிஞ்சுக்கிட்டு ஒரு 10 நிமிஷமோ இல்ல 15 நிமிஷமோ ஒரு நாள்ல அவங்க கூட பேசியோ இல்ல அவங்களுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணீங்கனாலோ உங்களோட திருமண வாழ்க்கை ரொம்பவே பியூட்டிஃபுல்லான ஒன்னா மாறும். எனக்கு இந்த மாதிரி உட்காந்து பேசுறதுக்கெல்லாம் டைம் இல்ல, எனக்கு இந்த மாதிரி பேசிலாம் பழக்கம் இல்ல அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதுக்கு நீங்க இன்னொரு வழியில ஈஸியான ஒரு விஷயத்த செய்யலாம். அது என்ன அப்படின்னா, ரெண்டு பேருமே ஒரு நாள்ல நடக்கக்கூடிய ஈவெண்ட்டை அவங்க அவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ எல்லாம் ஒரு ஷீட்ல எழுதிக்கோங்க. குறிப்பா ஒரு 3-4 ஈவெண்ட் எழுதிக்கோங்க. எழுதிட்டு இன்னைக்கு இந்த விஷயம்லாம் நடந்துச்சுப்பா, அது எனக்கு இந்த மாதிரிலாம் ஃபீல் ஆச்சு அப்படின்னு உங்களோட பார்ட்னர் கிட்ட ஷேர் பண்ணுங்க. டெய்லியும் இந்த மாதிரி ஒரு 3 விஷயம் 2 விஷயம் ஷேர் பண்ண ஆரம்பிச்சீங்கன்னா அதுவே உங்களுக்குள்ள நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்றதுக்கான ஒரு பியூட்டிஃபுல்லான டைமா மாறி நாள் போக்குல ஒரு டேவையோ இல்ல உங்களுக்கு எல்லா விஷயத்தையும் நீங்க உங்க பார்ட்னர் கிட்ட பேசுற மாதிரியோ ரொம்பவே ஃப்ளூயண்டா நீங்க எல்லாத்தையும் ஷேர் பண்ண ஆரம்பிப்பீங்க. நீங்க ஸ்பெண்ட் பண்றதுக்குன்னு ஒரு கம்ப்ளீட் டேல அட்லீஸ்ட் ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆவது கிடைக்கும். உங்களோட பார்ட்னரோட முதல் காதல் மொழி பிரத்யேகமான நேரமா இருந்தா அதை புரிஞ்சுக்கிட்டு அவங்களோட நீங்க டைம் ஸ்பெண்ட் பண்ண ஆரம்பிங்க.
மூன்றாவது காதல் மொழி பரிசுகள். உங்களோட பார்ட்னருக்கு கிஃப்ட் வாங்குறது ரொம்ப பிடிக்கும் அப்படின்னாலோ, இல்ல சர்ப்ரைசஸ்லாம் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னாலோ நீங்க அவங்களுக்கு கிஃப்ட்ஸ் கொடுக்க ஆரம்பிக்கலாம். பொதுவாகவே கிஃப்ட் அப்படின்னு நிறைய பேருக்கு மைண்ட்ல தோணக்கூடிய ஃபர்ஸ்ட் விஷயம் ஐயோ என்கிட்ட அவ்வளோ காசு இல்லையே அப்படிங்கிறது தான். ஆனா கிஃப்ட் அப்படிங்கிறது எப்பவுமே எக்ஸ்பென்சிவான ஒரு பொருளா தான் இருக்கணும்னு அவசியமே கிடையாது. குட்டி குட்டி விளையாட்டு பொருள்களாவோ, இல்ல நீங்க பேப்பர்ல எழுதக்கூடிய ஒரு விஷயமாவோ, இல்ல உங்களோட ஹேண்ட்மேட் கிஃப்டாவோ, இந்த மாதிரி நீங்க சின்ன சின்ன விஷயங்களை கிஃப்ட் கொடுக்க ஆரம்பிக்கலாம். அதுவும் பொதுவாகவே நீங்க பெண்களுக்கு கிஃப்ட் கொடுக்கணும் அப்படின்னா நீங்க பெரிய பெரிய எக்ஸ்பென்சிவான கிஃப்டை கொடுக்கறத விட ஒரு சின்ன ரோஸ் வாங்கி கொடுக்கறது மூலமாவோ, இல்ல ஒரு குட்டி பூ வாங்கி கொடுக்கறது மூலமாவோ, இல்ல ஒரு சின்ன ஹேண்ட்பேக் வாங்கி கொடுக்கறது மூலமாவோ உங்களோட அன்பை தெரிவிக்கலாம். அந்த மாதிரி நீங்க சின்ன சின்ன கிஃப்டை கொடுக்க ஆரம்பிச்சீங்கன்னா கூட அது உங்களோட பார்ட்னரை ரொம்பவே சந்தோஷமாக்கும் அப்படின்னா அந்த கிஃப்ட்ஸை நீங்க கொடுக்க ஆரம்பிங்க. நீங்க டெய்லி கிஃப்ட் பண்ணணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. ஒரு வாரத்துக்கு ஒரு நாள் ஒரு சின்ன ரோஜா பூ வாங்கி கொடுத்தீங்கன்னா அது ஒரு மிகப்பெரிய கிஃப்டா இருக்கும். அதே மாதிரி உங்களோட ஹஸ்பண்டுக்கு கிஃப்ட் ரிசீவ் பண்றது ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஒரு வாரத்துக்கு ஒரு நாளைக்கு ஒரு ஷர்ட்டோ இல்ல ஒரு குட்டி டி ஷர்ட்டோ உங்களுக்கு சர்ப்ரைஸா கொடுத்தீங்கன்னா அது உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய கிஃப்டா அமைய ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்கு. உங்களோட பார்ட்னருக்கு கிஃப்ட் கொடுக்கறது ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அவங்களுக்கு கிஃப்ட் கொடுக்க நீங்க பழகிக்கணும். அவங்களோட காதல் மொழியை நீங்க கத்துக்கிட்டு அவங்களுக்கு கிஃப்ட் கொடுக்க ஆரம்பிச்சீங்கன்னா உங்களோட திருமண வாழ்க்கை ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லா மாறும். ரொம்பவே முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு சில நேரங்கள்ல கிஃப்ட் அப்படிங்கிறது ஒரு பொருளாவோ இல்ல நீங்க கொடுக்கக்கூடிய ஒரு ஐட்டமாவோ இருக்கணும்னு அவசியமே கிடையாது. நீங்களே ஒரு கிஃப்டா அமையறதுக்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்கு. உதாரணத்துக்கு ஒரு கிரிட்டிக்கலான சுச்சுவேஷன்ல இப்ப யாராவது ஒரு ஃப்ரெண்ட் இறந்துட்டாங்க அப்படின்னாலோ, இல்ல தெரிஞ்சவங்களுக்கு அடிபட்டுருச்சு அப்படின்னாலோ, இல்ல இவங்க வந்து ரொம்பவே சோகமா இருக்காங்க அப்படின்னாலோ, உங்களோட பார்ட்னருக்கு நீங்க பக்கத்துல போய் உட்கார்றதோ, அவங்க கிட்ட ஆறுதலா நாலு வார்த்தை பேசுறதோ, அந்த கிரிட்டிக்கலான சுச்சுவேஷன்ல நான் உன் கூட இருக்கேன் அப்படின்னு சொல்லி நீங்க உங்களையே கிஃப்டா கொடுத்து அவங்க கூட ஒரு 10 நிமிஷம் இருந்தீங்கன்னா அதுதான் உங்களோட வாழ்க்கையில மிகப்பெரிய கிஃப்டா தெரியும். சோ நிறைய சந்தர்ப்பங்கள்ல நீங்க முடிஞ்ச அளவுக்கு உங்களையே கிஃப்டா கொடுக்கறதுக்கு ட்ரை பண்ணுங்க. நிறைய நேரங்கள்ல பரிசுகள் அப்படிங்கிறது ஒரு பொருளாதான் இருக்கணும்னு அவசியம் இல்ல. உங்களோட லவ் அண்ட் அட்டென்ஷன் அப்படிங்கிறது இன்னொருத்தருக்கு மிகப்பெரிய பரிசா இருந்ததுன்னா அதை கத்துக்கிட்டு அவங்களுக்கு அதை கொடுக்க ஆரம்பிங்க. வேற எப்படிலாம் பரிசுகள் கொடுக்கலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு நேச்சர் கிஃப்டை நீங்க கொடுக்கலாம். அதாவது ஒரு பூவோ இல்ல ஒரு இலையோ இந்த மாதிரி உங்களுக்கு இயற்கையிலே கிடைக்கக்கூடிய ஒரு பொருளை நீங்க கிஃப்டா கொடுக்கலாம். இல்லைன்னா வாழக்கூடிய ஒரு பொருளை கிஃப்டா கொடுக்கலாம். ஒரு சின்ன மரக்கன்றோ இல்ல ஒரு பூந்தொட்டியோ இந்த மாதிரி வாழக்கூடிய பொருட்களை கிஃப்டா கொடுத்தீங்கன்னா அது இன்னுமே மெமரபிளா இருக்கும். ஒவ்வொரு தடவை அந்த பூத்தொட்டியோ இல்ல ஒவ்வொரு தடவை அந்த மரத்தையோ பாக்குறப்பமோ இது அன்னைக்கு நமக்கு அவங்க கொடுத்த சர்ப்ரைஸ் ஆச்சே, அன்னைக்கு நமக்கு கொடுத்த கிஃப்ட் ஆச்சே அப்படின்னு ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருக்கும். இல்லைன்னா நீங்களே செய்யக்கூடிய கைவினை பொருட்களை கிஃப்டா கொடுக்கலாம். ஒரு விஷயத்த வாங்கி கொடுக்கறத விட அது எவ்வளவு குட்டி உண்டா இருந்தாலும் அதை செஞ்சு கொடுக்கும் பொழுது செய்யறவங்களுக்கும் அது ஹாப்பியா இருக்கும், ரிசீவ் பண்றவங்களுக்கும் அது ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருக்கும். இல்ல எனக்கு கிஃப்டை பத்தி ஐடியாவே கிடைக்கல அப்படின்னா எப்பவுமே உங்களோட பார்ட்னர் ஏதாவது ஒரு விஷயத்த உங்களுக்கு கேட்டு நச்சரிச்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி உங்களுக்கு ஃபீல் ஆகும். ஏதாவது ஒரு பொருளோ இல்ல ஏதாவது ஒரு விஷயமோ அவங்க கேட்டுட்டே இருந்திருப்பாங்க. அந்த மாதிரி விஷயத்தெல்லாம் நோட் பண்ணி எழுதி வச்சுக்கிட்டு அதை கூட நீங்க அவங்களுக்கு கிஃப்டா கொடுக்கலாம். இந்த மாதிரி கிஃப்ட் கொடுக்கறதுக்கு ஏகப்பட்ட வழிகள் இருக்கு. ஆனா நீங்க அந்த கிஃப்டை கொடுக்கணும்னு நினைக்கிறது தான் அவங்களுக்கு நீங்க கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய கிஃப்டா இருக்கும்.
நாலாவது காதல் மொழி பணிவிடைகள். நீங்க உங்க பார்ட்னருக்கு அவங்களுக்கு ஒரு கிரிட்டிக்கலான சுச்சுவேஷன்ல ஒரு சின்ன ஹெல்ப் பண்ணியிருந்தா கூட அவங்களுக்கு அது வாழ்க்கையில மிகப்பெரிய விஷயமா தான் தெரியும். இப்ப உங்களோட ஹஸ்பண்ட் ரொம்ப ஹெக்டிக்கான ஒரு ஒர்க் ப்ரெஷர்ல இருக்காருன்னா அவருக்கு பக்கத்துல கொண்டு போய் காஃபி கொடுக்கறதோ இல்ல சாப்பாடு அவருக்கு பக்கத்துல கொண்டு போய் வைக்கிறதோவே ஒரு மிகப்பெரிய ஹெல்ப் தான். அதே மாதிரி உங்க ஒய்ஃப் கிச்சன்ல ரொம்ப பிஸியா இருக்காங்க, அவங்களுக்கு ரொம்ப ஹெக்டிக்கான ஒர்க் போயிட்டு இருக்குன்னா நீங்க எந்திரிச்சு போய் அந்த சாப்பாடை வாங்கிக்கிறதோ இல்ல அவங்க கிட்ட போய் ஏதாவது வேணுமா அப்படின்னு கேட்கறதோவே ஒரு மிகப்பெரிய ஹெல்ப்பா தான் தெரியும். உங்களோட பார்ட்னருக்கு முடிஞ்ச அளவுக்கு சின்ன சின்ன ஹெல்ப் பண்றது மூலமாவே அவங்களோட காதல் மொழியை கத்துக்கிட்டு அவங்களுக்கு நீங்க ஹெல்ப் பண்ண ஆரம்பிக்கலாம். நிறைய பேர் கல்யாணத்துக்கு முன்னாடி ஒருத்தருக்கு ஒருத்தர் ரொம்பவே ஹெல்ப் பண்ணிருப்பாங்க. அவங்க லவ்வர்ஸா இருக்கும் பொழுது அவரு கிச்சனுக்கு வந்து ஹெல்ப் பண்றதாகட்டும், இல்ல இவங்க அவங்களுக்கு போய் ஹெல்ப் பண்றதாகட்டும், ஒர்க்ல இந்த மாதிரி நிறைய ஹெல்ப் பண்ணிருப்பாங்க. பட் திருமணத்துக்கு அப்புறமா அந்த ஹெல்ப் அப்படிங்கிறது காணாம போயிருக்கும். ஏன்னா அவங்க அவங்க அவங்களோட முயற்சிகள்ல அவங்க அவங்களோட வளர்ச்சியில தான் அதிகமா கான்சென்ட்ரேட் பண்ணிருப்பாங்க. அப்படி இருக்கும் பொழுது திருமணத்துக்கு அப்புறம் இதை நான் எப்படி எடுத்துக்கிறது அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க உங்க பார்ட்னருக்கு ஹெல்ப் பண்ணணும்னு டிசைட் பண்றதுலதான் எல்லாமே இருக்கு. பொதுவாவே காதல் அப்படிங்கிறது ஒரு தேர்ந்தெடுப்பு தான் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க காதல் வாய்ப்பட்டிருக்கும் பொழுதோ இல்ல ஒரு மாயாஜால உலகத்துல இருக்கும் பொழுதோ அதை நீங்க இன்டென்ஷனா சூஸ் பண்ணிருக்க மாட்டீங்க. ஆனா திருமணத்துக்கு அப்புறம் நம்ம லைஃப் ரொம்பவே ஹாப்பியா காதல் இருக்கக்கூடிய ஒன்னா இருக்கணுமா இல்ல இல்லாத ஒன்னா இருக்கணுமா அப்படிங்கறத நீங்க சூஸ் பண்ணக்கூடிய விஷயங்கள்ல தான் இருக்கு. இப்ப என் ஒய்ஃப்க்கு நான் ஹெல்ப் பண்ணா அவ ஹாப்பியா இருப்பா அப்படின்னு நினைக்கிறதோ, இந்த டைம் நான் ஹஸ்பண்ட் கூட இருந்தா அவரு ஹாப்பியா இருப்பாரு அப்படின்னு நினைக்கிறதோ நீங்க சூஸ் பண்றதுலதான் இருக்கு. காதல் அப்படிங்கிறது நீங்க தேர்ந்தெடுக்கக்கூடிய விஷயம் தான். ஒருத்தரை பத்தி நல்லா தெரிஞ்சுக்கிட்டு அவங்கள பத்தி எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்டு நீங்க காதலிக்கணும் அப்படின்னு தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு நீங்க எல்லாருமே செஞ்சீங்கன்னா அந்த லைஃப் ரொம்பவே பியூட்டிஃபுல்லான ஒன்னா இருக்கும். பொதுவாவே நம்மளோட பார்ட்னர் கிட்ட இருந்து நம்மளுக்கு ஒரு ஹெல்ப் வேணும் அப்படின்னாலோ இல்ல ஒரு பணிவிடைகள் வேணும் அப்படின்னாலோ அதை தந்திரமாவோ இல்ல மிரட்டியோ நம்ம வாங்கணும் அப்படின்னு நினைக்க கூடாது. நம்ம ஏதாவது ஒரு விஷயத்த அவங்க கிட்ட சொல்லி எப்படியாவது இவனை ஹெல்ப் பண்ண வச்சிருவோம், இவன்ட்ட ஏதாவது ஒரு மேஜிக் ட்ரிக்லாம் பிளே பண்ணுவோம் அப்படின்னு நினைச்சு ஒரு விஷயத்துக்கு நம்ம அவங்களை ஹெல்ப் பண்ண வச்சாலோ இல்ல ஏ இன்னைக்கு இந்த வேலையை மட்டும் நீ செஞ்சு வைக்கலனா இன்னைக்கு சாயந்தரம் வரத்துக்குள்ள நீ அவ்வளவுதான் பாரு அப்படின்னு இப்படி மிரட்டி ஒரு வேலை வாங்கணும் அப்படின்னு நினைச்சாலோ அப்பயும் உங்களோட காரியம் சக்சஸ்ஃபுல் ஆயிடும். ஆனா அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய காதல் அப்படிங்கறது மறைஞ்சு போயிருக்கும். பொதுவா ஒரு பணிவிடை அப்படிங்கறத நீங்க ஒரு கோரிக்கையா வச்சு வாங்கணும். இந்த ஒரு விஷயத்த எனக்காக செய்றியா, இது மட்டும் நீ எனக்காக ஹெல்ப் பண்றியா அப்படின்னு ஒரு கோரிக்கையா வைக்கும் பொழுது அவங்களே விரும்பி உங்களுக்கு ஹெல்ப் பண்ண ஆரம்பிப்பாங்க. உங்க பார்ட்னரோட முதன்மையான காதல் மொழி பணிவிடைகளா இருந்தா நீங்க பெரிய பெரிய விஷயத்த அவங்களுக்கு செய்யணும்னு அவசியம் இல்ல. சின்ன சின்ன விஷயங்களை அவங்களுக்கு ஹெல்ப் பண்ண ஆரம்பிச்சாலே அவங்க ரொம்ப ரொம்ப ஹாப்பியா ஃபீல் பண்ணுவாங்க. ஐந்தாவது காதல் மொழி ஸ்பரிசம். இதை ஃபீலிங் ஆஃப் டச் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஒருத்தர் நம்ம தொடும் பொழுது, ஒருத்தர் நம்ம கிட்ட இருக்கும் பொழுது நம்ம ஹாப்பியா ஃபீல் பண்றதுதான் ஸ்பரிசம் அப்படிங்கிறது. இதை நீங்க ஒருத்தர் கஷ்டமான சுச்சுவேஷன்ல இருக்கும்போது அவங்கள ஹக் பண்றதாகட்டும், இல்ல பப்ளிக்ல உங்க பார்ட்னரோட கையை பிடிச்சிட்டு கை கோர்த்து நடக்கிறதாகட்டும், இல்ல நீங்க சாப்பிடும் பொழுது ஒன்னா உட்காரும் பொழுது பக்கத்து பக்கத்துல நெருக்கமா உட்கார்றதாகட்டும், இந்த மாதிரி ஸ்பரிசம் அப்படிங்கறது நிறைய பேருக்கு முதன்மை காதல் மொழியா இருக்கலாம். அதுவும் குறிப்பா கல்யாணத்துக்கு அப்புறம் நிறைய ஆண்களுக்கு தாம்பத்தியம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்கும். அப்படி அவங்களுக்கு அது ரொம்ப இம்பார்ட்டண்டா தெரியுது அப்படின்னா ஸ்பரிசம் அப்படிங்கிறது தான் அவங்களோட முதன்மை காதல் மொழியா இருக்கும். உங்களுக்கு அந்த விஷயம் புரியுது அப்படின்னா நீங்க அவங்களோட பப்ளிக்ல கை கோர்த்து போகலாம், இல்ல அவங்களுக்கு ஊட்டி விட்டு சாப்பிடலாம். முடிஞ்ச அளவுக்கு அவங்க பக்கத்துலயே இருக்கிற மாதிரி, அவங்களுக்கு நெருக்கமா இருக்கிற மாதிரி உங்களை நீங்க பாத்துக்கலாம். அப்படி இருக்கும் பொழுது அது உங்களோட பார்ட்னரை ரொம்ப ரொம்ப ஹாப்பியா வச்சுக்கும். அவங்களோட காதல் மொழி ஸ்பரிசம் தான் அப்படின்னு தெரிஞ்சா அதுக்கு உங்களால என்னென்ன எஃபர்ட் முடியுமோ அந்த எஃபர்ட்லாம் போட்டு நீங்க உங்க பார்ட்னரை ஹாப்பியா வைக்கலாம். பொதுவாவே ஒரு திருமண வாழ்க்கையில உங்களோட கணவனோ இல்ல மனைவியோ நம்மளை விட இன்னொருத்தர்கிட்ட அஃபெக்ஷனா இருக்காங்க, இன்னொருத்தர்கிட்ட ஒரு அஃபேர்ல இருக்காங்க, அவங்க கிட்ட பழகுறாங்க அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஹர்ட்டிங்கான ஒரு விஷயமா இருக்கும். ஆனா ஸ்பரிசம்ங்கிறத முதன்மை காதல் மொழியா வச்சிருக்கிறவங்களுக்கு அது இன்னுமே ஹர்ட் ஆகும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நம்மள டச் பண்ணக்கூடியவங்க, நம்ம கூட இருக்கக்கூடியவங்க, நம்மளோட ஸ்பரிசத்தை உணரக்கூடியவங்க திடீர்னு இன்னொருத்தர்கிட்ட போறாங்களே அப்படிங்கிறது அந்த முதன்மை காதல் மொழி இருக்கக்கூடியவங்களுக்கு பர்டிகுலர்லி ரொம்ப ரொம்ப ஹர்ட்டிங்கான ஒரு விஷயமா இருக்கும். சோ உங்களோட பார்ட்னரோட முதன்மை காதல் மொழி ஸ்பரிசமா இருக்கு அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு நீங்க இந்த மாதிரி ஆக்டிவிட்டிஸ்ல இன்வால்வ் ஆகாம இருங்க. இவ்வளவு நேரம் நான் காதல் மொழி காதல் மொழி அப்படின்னு சொல்றேனே, நம்மளோட காதல் மொழியை நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுக்கு நம்மளோட ஆத்தர் மேரி சாப்மன் அவர்கள் 3 வழிமுறைகள் சொல்லியிருக்காரு. முதல் விஷயம், உங்க பார்ட்னர் செய்யக்கூடிய ஒரு விஷயம் ஏதாவது ஒண்ணு உங்களை ரொம்ப ஹர்ட் பண்ணுது அப்படின்னா அது உங்களோட முதன்மை காதல் மொழியா இருக்கிறதுக்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்கு. எக்ஸாம்பிளுக்கு நீங்க அவங்களுக்கு ஒரு ஹெல்ப் பண்றப்போ அவங்க பாராட்டுவாங்க அப்படின்னு நினைச்சிருப்பீங்க, ஆனா அவங்க பாராட்டே பண்ணியிருக்க மாட்டாங்க. அப்படி இருந்தா உங்களோட முதன்மை காதல் மொழி பாராட்டு வார்த்தைகளா இருக்கும். இல்ல நீங்க அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்னு நினைச்சிருப்பீங்க, பட் அவங்க பிஸியாவே இருந்திருப்பாங்க. அப்படி உங்களுக்கு பண்றது ஹர்ட் ஆகுது அப்படின்னா உங்களோட முதன்மை காதல் மொழி பிரத்யேகமான நேரமா இருக்கும். இல்ல உங்களோட பர்த்டேக்கோ இல்ல ஒரு ஈவெண்ட்டுக்கோ அவங்க நம்மளுக்கு சர்ப்ரைஸ் பண்ணா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைப்பீங்க, ஆனா அவங்களுக்கு சர்ப்ரைசஸே பண்ண வந்திருக்காது. அப்படி இருந்தா உங்களோட முதன்மை காதல் மொழி பரிசுகளா இருந்திருக்கும். உங்க பார்ட்னரோட எந்த ஒரு ஆக்டிவிட்டி உங்களை ரொம்ப ஹர்ட் பண்ணுதோ 90% அதுதான் உங்களோட முதன்மை காதல் மொழியா இருந்திருக்கும். ரெண்டாவது, நீங்க உங்க பார்ட்னர் கிட்ட ஏதாவது ஒரு விஷயத்த கேட்டுட்டே இருந்திருப்பீங்க. எனக்காக இதை பண்ணுங்க அப்படின்னோ இல்ல இந்த ஒரு விஷயத்த நீங்க செய்யுங்க அப்படின்னோ அடிக்கடி அவங்கள கேட்டுட்டே இருந்திருப்பீங்க. நீங்க கேட்டுட்டே இருக்கிறது அவங்களுக்கு ஒரு நச்சரிப்பா இருந்திருக்கும். ஆனா அதுதான் உங்களோட முதன்மை காதல் மொழியா இருந்திருக்கும். எக்ஸாம்பிளுக்கு நீங்க என் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க அப்படின்னு கேட்டுட்டே இருக்கிறதாகட்டும், இல்ல பப்ளிக்ல நீங்க என் கையை புடிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டே இருக்கிறதாகட்டும், இப்படி நீங்க சொல்றீங்கன்னா ஸ்பரிசம் தான் உங்களோட முதன்மை காதல் மொழியா இருக்கும். சோ உங்க பார்ட்னர் கிட்ட நீங்க எதை கேட்டுக்கிட்டே இருக்கீங்களோ அது உங்களோட முதன்மை காதல் மொழியா இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. மூணாவது, நீங்க ஒரு விஷயத்த கொடுத்துக்கிட்டே இருந்திருப்பீங்க. இந்த ஒரு விஷயத்த செஞ்சோன்னா அவர் ஹாப்பியா இருப்பாரு அப்படின்னு நினைச்சு நீங்க ஏதாவது ஒரு விஷயத்த செஞ்சிருப்பீங்க. எக்ஸாம்பிளுக்கு பணிவிடைகளா இருக்கலாம். அவருக்கு தேவையே இல்லாத நேரத்துல நீங்களா வம்பிட்டா போய் அவருக்கு ஹெல்ப் பண்ணிருப்பீங்க. ஏன்னா உங்களோட முதன்மை காதல் மொழி பணிவிடைகளா இருந்திருக்கும். சோ நம்மளுக்கு அது பிடிக்குது அப்படிங்கறதுனால அதை செஞ்சா மத்தவங்க ஹாப்பியா இருப்பாங்கன்னு நினைச்சிட்டு நம்ம அவங்களுக்கு போய் ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருப்போம். ஆனா பார்த்தா அவங்களோட முதன்மை காதல் மொழி அதான் இருந்திருக்காது. சோ அவங்களுக்கு அது ஹாப்பியான ஒரு மொமெண்டா இருந்திருக்காது. அந்த மாதிரி உங்க பார்ட்னருக்கு நீங்க செய்யக்கூடிய விஷயங்கள் கூட உங்களுக்கு ஒரு முதன்மை காதல் மொழியா இருக்கலாம். உதாரணத்துக்கு அவங்க பர்த்டேக்கு நீங்க ஏகப்பட்ட கிஃப்ட், ஏகப்பட்ட சர்ப்ரைஸ் ரெடி பண்ணிருப்பீங்க. அப்படி பண்ணீங்கன்னா பரிசுகள் உங்களோட முதன்மை காதல் மொழியா இருக்கும். இல்ல உங்க ஹஸ்பண்ட் ஒண்ணுமே பண்ணிருக்க மாட்டாரு, உங்க ஒய்ஃப் ஒண்ணுமே பண்ணிருக்க மாட்டாங்க, சின்னோண்டு விஷயத்துக்கு அவங்கள பயங்கரமா அப்ரிஷியேட் பண்ணுவீங்க.
அப்படி இருந்தா பாராட்டு வார்த்தைகள் உங்களோட முதன்மை காதல் மொழியா இருக்கும். ஏன்னா நம்மளுக்கு ஒரு விஷயம் கிடைக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கும் பொழுது அதை மத்தவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அப்படி இருக்கக்கூடியதும் நிறைய நேரங்கள்ல உங்களோட முதன்மை காதல் மொழியா இருக்கலாம். முக்காவாசி நேரங்கள்ல ஒருத்தரால தன்னுடைய முதன்மை காதல் மொழியை கண்டுபிடிக்க முடியாம போறதுக்கு ஒரு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, ஒண்ணு, அவங்க ரொம்ப ரொம்ப ஹாப்பியான கப்பிள்ஸா இருந்திருப்பாங்க. அதாவது தன்னுடைய பார்ட்னர் எந்த விஷயத்த செஞ்சா நம்ம ஹாப்பியா இருக்கோங்கிறதே தெரியாத அளவுக்கு எதை செஞ்சாலும் அக்செப்ட் பண்ணக்கூடிய ஒரு மனப்பான்மை இருக்கிறவங்களா இருப்பாங்க. இல்ல அவங்களோட காதல் கேணிங்கிறது வற்றிய ஒரு நிலைமையில இருக்கும். அவங்களோட பார்ட்னர் அவங்களை கண்டுட்டே இருந்திருக்க மாட்டாங்க, அவங்களுக்கு பிடிச்சதை செஞ்சிருக்கவே மாட்டாங்க. அதனால அவங்க என்னதான் செஞ்சா நம்ம ஹாப்பி ஆவோனே தெரியலையே அப்படிங்கிற மாதிரி ஒரு நபரா இருந்துகிட்டு இருப்பாங்க. இப்படி இருக்கக்கூடியவங்களுக்கு அவங்களோட முதன்மை காதல் மொழி கண்டுபிடிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கலாம். அப்படி நீங்களும் கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா நான் சொன்ன இந்த 3 விஷயங்களையும் யோசிச்சு பாருங்க. எந்த ஒரு விஷயம் உங்க பார்ட்னர் கிட்ட இருந்து உங்களுக்கு ரொம்ப ஹர்ட் ஆகுது, எந்த விஷயத்த உங்க பார்ட்னர் கிட்ட நீங்க அடிக்கடி கேட்டுட்டே இருக்கீங்க, எந்த விஷயத்த அவங்களுக்கு நீங்க அதிகமா கொடுக்கணும்னு நினைச்சீங்க, இந்த 3ல ஏதாவது ஒரு வகையில கண்டிப்பா உங்களோட காதல் மொழி உங்களுக்கு பதிலா கிடைக்கும். இதே விஷயத்த உங்க பார்ட்னர் சைட்ல இருந்து யோசிச்சு பாத்தீங்கன்னா அவங்களோட முதன்மை காதல் மொழியவும் உங்களால கண்டுபிடிக்க முடியும். பொதுவாவே ஆண்களோட முதன்மை காதல் மொழி, கணவன்களோட முதன்மை காதல் மொழி அப்படிங்கறது பணிவிடைகளாகவும் ஸ்பரிசமாவும் இருக்கிறதுக்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா ஆண்கள் எல்லாருமே தான் வீட்டுக்கு வரும்போது நம்ம ஒய்ஃப் டிஃபன் ரெடியா வச்சிருக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்கறதாகட்டும், இல்ல அவ வீட்டை சுத்தமா வச்சிருக்கணும்னு எதிர்பார்க்கறதாகட்டும், இந்த மாதிரி மனைவிகள் கிட்ட இருந்து குட்டி குட்டி பணிவிடைகளை தான் அதிகமா எதிர்பார்ப்பாங்க. பொதுவாவே ஆண்களுக்கு முதன்மை காதல் மொழி அப்படிங்கிறது பணிவிடைகளா இருக்கலாம். இல்ல அப்படின்னா திருமணமான ஆண்களுக்கு முக்காவாசி அவங்களோட தாம்பத்தியம்ங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்கும். சோ ஸ்பரிசம் அப்படிங்கிறது அவங்களோட முதன்மை காதல் மொழியா இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி பெண்களுக்கு பிரத்யேகமான நேரமும் குட்டி குட்டி பரிசுகளும் ரொம்பவே முக்கியமான காதல் மொழியா இருக்கலாம். ஏன்னா நிறைய நேரத்துல பெண்கள் அவங்களோட ஹஸ்பண்டோடயோ இல்ல அவங்க பார்ட்னரோடயோ டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்னு தான் நினைப்பாங்க. அவங்களுக்கு உலகத்திலே மிகப்பெரிய விஷயமா இருக்கிறது ஒருத்தரோட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படிங்கிறது தான். ஒரு சில பெண்களுக்கு இவங்க நம்மள சர்ப்ரைஸ் பண்றதோ இல்ல கிஃப்ட் கொடுக்கறதோ ரொம்ப ரொம்ப பிடிச்சமான விஷயமா இருக்கும். சோ பெண்களை பொறுத்த வரைக்கும் பரிசுகளாகட்டும் இல்ல பிரத்யேகமான நேரமாகட்டும் இது அவங்களோட முதன்மை காதல் மொழியா இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. இது ஒரு ஜென்ரிக்கான கன்க்ளூஷன் தானே தவிர இப்படிதான் இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லவே முடியாது. ஆண்கள்லயும் நிறைய பேரு பரிசுகள் எதிர்பார்க்கலாம், பெண்கள்லயும் நிறைய பேரு பணிவிடைகளை எதிர்பார்க்கலாம். சோ இதுதான் இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. பட் தோராயமா இப்படி எல்லாம் இருக்கலாம் அப்படிங்கிறது தான். இதெல்லாம் பத்தி நீங்க இன்னும் டீப்பா தெரிஞ்சுக்கணும்னா அதுக்கு நீங்க இந்த புக்கை வாங்கி படிக்கணும். நான் சொன்னது இந்த புக்கோட கால்வாசி தான் அப்படின்னே சொல்லுவேன். அந்த அளவுக்கு இந்த புக்ல ஏகப்பட்ட இன்ஃபர்மேஷன், நிறைய எக்ஸாம்பிள்ஸோட அவர் கொடுத்திருக்காரு. கணவனுக்கு தனியா எப்படி காதல் மொழியை கண்டுபிடிக்கிறது, மனைவிகளுக்கு எப்படி தனியா காதல் மொழி கண்டுபிடிக்கிறது, குழந்தைங்களோட காதல் மொழி, குழந்தைங்களுக்கு கூட காதல் மொழிகள்லாம் இருக்கு, அதை எப்படி கண்டுபிடிச்சா அதுக்கேற்ற மாதிரி நடந்துக்கிறதுன்னு ஏகப்பட்ட விஷயங்களை டாக்டர் மேரி சாப்மன் அவர்கள் இந்த புக்ல கொடுத்திருக்காரு. நீங்க இதெல்லாம் பத்தி டீப்பா தெரிஞ்சுக்கணும்னா கண்டிப்பா இந்த புக்கை வாங்கி படிங்க. நிஜமா இந்த புக் நிறைய கப்பிள்ஸ்க்கு ஒரு லைஃப் சேஞ்சிங்கான புக்கா இருக்கலாம். ஏன்னா நிறைய பேருக்கு வந்து நம்ம பார்ட்னர் இதனாலதான் இப்படி நடந்துக்கிறாங்களா அப்படிங்கிற ஒரு தாட் ப்ராசஸ், ஒரு கான்சியஸ்னஸ் கண்டிப்பா இந்த புக்கை படிச்சோடனே வரும். நீங்க டைம் இருந்தா கண்டிப்பா இந்த புக்கை வாங்கி படிங்க.
இந்த புக்கோட இங்கிலீஷ் தமிழ் ரெண்டு வெர்ஷனோட லிங்க்குமே நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். ஸோ நீங்க எந்த லாங்குவேஜ்ல படிக்கணும்னு நினைக்கிறீங்களோ இந்த புக்கை வாங்கி நீங்க படிக்கலாம். நான் இந்த புக்கை தமிழ்ல தான் படிச்சேன். அவங்க டிரான்ஸ்லேட் பண்ண இந்த வெர்ஷன் காதலின் 5 மொழிகள் தான் நான் படிச்ச ஒரு புக்கு. ஸோ இந்த ரெண்டு புக்கோட லிங்க்குமே நான் தரேன். கண்டிப்பா நீங்க இங்கிலீஷ்லயோ தமிழ்லயோ உங்களுக்கு பிடிச்ச லாங்குவேஜ்ல இந்த புக்கை வாங்கி படிங்க. இந்த வீடியோ பத்தின உங்களோட தாட்ஸ் என்ன அப்படிங்கறத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இல்ல உங்களோட காதல் மொழி இதுதான் நீங்க ஃபீல் பண்றீங்க, உங்களுக்கு ஏதாவது ஒன்று தோணுது அப்படின்னா அதை பத்தியும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நம்ம வேற ஏதாவது ஒரு புக்கை பத்தி பேசணும் அப்படின்னாலோ வேற ஏதாவது விஷயங்களை பத்தி பேசணும்னாலோ அதையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. கண்டிப்பா அந்த விஷயங்களை பத்தி நம்ம பேசுவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு ஒரு தம்ஸ் அப் கொடுத்துட்டு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பக்கத்துல இருக்க பெல் ஐகான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் ஃப்ரீக்வெண்டா அப்லோட் பண்ற வீடியோஸ் உங்களுக்கு வரும்.